Hi friends, welcome to Jaya's Garden. புளி நரலை பார்த்துருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் இப்போ தான் பார்க்குறேன். எவ்வளோ அழகாக வச்ச உடனே சூப்பராக தழுத்து வந்துட்டாங்கங்க. இது வந்து இதில் மருத்துவ பயன்களும் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இன்னும் அதிகமாக யாரும் அதை பயன்படுத்தினதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்ம ஏன் ஆசை ஆசையாக இதை வாங்கி வச்சோம் அப்படின்னாக்கா, இதை வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கெலாம் கிடையாது. எங்கள் வீட்டில் வந்துங்க செம்பு பானை, செம்பில் அந்த தண்ணி ஊற்றுற மக்கு, டம்ளர் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். எப்போவுமே டைனிங் டேபிளில் ஒரு ஓரமாக வச்சுருப்பேன், இல்லைன்னா கிச்சன் டாப்பில் ஒரு ஓரமாக வச்சுருப்பேன். அதில் தான் தண்ணி நம்ம குடிச்சிட்டு இருந்தோம். அதை தேய்க்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நான் லெமன் வச்சு கொஞ்சம் உப்பு வச்சு தான் தேய்ப்பேன். கடகடன்னு தேய்ச்சிடலாம். இருந்தாலும் அது கொஞ்சம் எனக்கு ஐயையோ அப்படின்னு தோணும். அவ்வளோ லெமன் அவ்வளோ புளி வச்சு தேய்ச்சாலும், உப்பும் புளியும் வச்சு தேய்ச்சோன்னா அழகாக அப்படி ரொம்பலாம் தேய்க்க வேணாம், அழகாக வெளுத்துரும். ஆனாலும் அவ்வளோ புளி, ஏன்னா நம்ம டெய்லி தேய்க்கணும்ல, அப்போ அவ்வளோ புளி அவ்வளோ லெமன் ஆகுது அப்படின்னு எனக்கு தோணுமா. அதனால எனக்கு இந்த புளி நரலை வந்து செம்பு பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செம்பு பித்தளை பாத்திரங்களை வந்து நல்லா வெளுக்க வைக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ அதனால தான் ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன். அந்த தம்பி எனக்கு உடனே அனுப்பி தந்தாங்க. வச்ச 2 நாளிலெல்லாம் அழகாக முளைச்சிருச்சுங்க. ஸோ இது நல்லா முளைக்கிட்டு, ஏன்னா இப்போவே நம்ம எடுத்துடக்கூடாது, அழகாக தான் வந்திருக்காங்க. ஸோ நல்லா முளைச்சி நிறைய இலைகள் வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக அதை வச்சு தேய்ச்சி அது எந்த அளவுக்கு வெளுக்குது, அது நல்லா இருக்குதா அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்க இது நல்லா பெருசாக வளர்ந்ததுக்கப்புறமா அதுலேருந்து கிழங்கு தான் நினைக்கிறேன், கிழங்கு கொடுத்தாங்க. ஸோ அது மாதிரி நானும் உங்களுக்கு வருங்காலங்களில் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.